தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
Yavvaname என் யவ்வனமே, அன்பொடு காலம் அள்ளி வழங்கும் சீதனமே. யவ்வனமே என் யவ்வனமே.
அழகினிலே என் அழகினிலே ஆடவரெல்லாம் ஆசை கொள்வார் உலகினிலே. அழகினிலே என் அழகினிலே.
தவயோகி மனம் மாறி தடுமாறவே, தவயோகி மனம் மாறி தடுமாறவே, தளிர் போல இளமே நீ ஒளி வீசுவேன். எந்தன் யவ்வனமே என் யவ்வனமே, அன்பொடு காலை வழங்கும் சீதனமே. யவ்வனமே என் யவ்வனமே.
கலைவாணர் மலர் தூவி கவி பாடவே, கலைவாணர் மலர் தூவி கவி பாடவே, எழு வீசும் விழியாலே மொழி பேசுவேன். எந்தன் அழகினிலே என் அழகினிலே ஆடவர் எல்லாம் ஆசை கொள்வார் உலகினிலே. அழகினிலே என் அழகினிலே.
இளமை இல்லை எனில் அழகேது, நாம் இன்பம் அடையவே இயலாது. இளமை இல்லை எனில் அழகேது, நாம் இன்பம் அடையவே இயலாது.
அழகின்றி யௌவனம் உயர்வாகுமா, அழகின்றி யௌவனம் உயர்வாகுமா, அதனாலே பலன் ஏதமா.
எழிலோடு இணையாக புதுவாலிபம், எழிலோடு இணையாக புதுவாலிபம், வளமாக வளர்ந்தோங்க வழி தேடுவோம் என்றும் அழகுடனே.
நம் யௌவனமே அன்பொடு காலம் அள்ளி வழங்கும் சீதனமே, அழகுடனே நம் யௌவனமே.
யார் நீ?
உங்கள் உதவியை நாடி வந்திருக்கும் ஒரு அனாதை. என் வாழ்க்கையிலே புதைந்திருக்கும் ரகசியத்தை தெரிந்து கொள்ளவும் என் பெற்றோரை சுய உருவில் காணவும் வந்திருக்கிறேன். தயவு செய்து தங்கமலை ரகசியத்தை சொல்லுங்கள் அம்மா.
அதற்கட்டும், எங்களுக்குள் ஒரு போட்டி. முதலில் அதை தீர்த்து வையுங்கள்.
என்ன?
வாழ்க்கைக்கு அழகு முக்கியமா இல்லையா?
ஆமா, முக்கியம்தான்.
சரியாக சொல்லுங்கள். யௌவனம் முக்கியமா இல்லையா?
ஆமாம், எவ்வனமும் முக்கியம்தான்.
இரண்டில் எது முக்கியம்?
<laughs> ஏன் இந்த போட்டி? வாழ்க்கைக்கு அழகு எவ்வனம் இரண்டுமே முக்கியம்தான்.
எந்த அழகும் எவ்வனமும் வாழ்க்கைக்கு முக்கியம் என்று நீங்கள் கூறினீர்களோ அந்த அழகையும் எவ்வனத்தையும் நீங்கள் எங்களுக்கு தானமாக கொடுத்தால்தான் தங்கமலை ரகசியத்தை கூற முடியும்.
என்ன
ஓ, பயமா இருக்கிறதா?
பயமா? <laughs> அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது தாயே. என் தாய் தந்தையருக்காக என் அழகையும் இளமையும் மட்டுமல்ல, என் ஆவியையும் தியாகம் செய்ய தயாராயிருக்கிறேன். இதோ
பைத்தியக்காரி, வினை புரிந்தவன் தான் பலனை அனுபவிக்க வேண்டும். அவனுடைய பெற்றோருக்காக நீ செய்யும் தியாகத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதோ என்னுடைய அழகும் இளமையும் உங்களுக்கு தானம் செய்கிறேன்.